பேரவையில் குழப்பம் விளைவித்த டைமன் ராஜா வெள்ளையன் நாங்கள் நீக்கியுள்ளோம். ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் தலைவர், வணிகர் சங்கங்களின் பிதாமகன் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் கடந்த பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உடல்நலக்குறைவால் மரணம் அடைந்தார்கள். அதைத் தொடர்ந்து பதினைந்தாம் தேதி தலைவரின் மகன் டைமன் ராஜா வெள்ளையன் அவர்கள் என்னை தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வாட்ஸ்அப்பில் ஒரு பதிவை போட்டதால் எங்கள் பேரவையில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் பதினேழாம் தேதி மாநில மாவட்ட நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகள் முக்கிய நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சியிலே கூட்டம் கூட்டத்தில் நாம் ஆலோசித்து முடிவெடுக்கலாம், நிர்வாகிகளை தேர்வு செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்திருந்தோம். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று டைமன் ராஜா அவர்கள் ஏழு மாவட்ட தலைவர்களை மட்டும் வைத்து ஒரு கூட்டத்தை நடத்தி அவர் தலைவராக அவரே தேர்வு செய்து கொண்டார். அதனால் நாங்கள் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களுடைய கூட்டம் திருச்சியில் நடந்தது. திருச்சியில் நாற்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் வருகை தந்திருந்தார்கள். நாற்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் முக்கிய நிர்வாகிகள் முன்னிலையில் நாங்கள் ஒருமித்த கருத்தாக ஏகமனதாக பேரவைத் தலைவராக சவுந்தரராஜன் ஆகிய நானும், பேரவை பொதுச் செயலாளராக எங்கள் தலைவர் அண்ணன் வெள்ளையனுடைய இளைய மகன் மெஸ்மர்காந்தன் வெள்ளையன் அவர்களும், பொருளாளராக அண்ணன் நியூராயல் பீர் முகமது அவர்களும் தேர்வு செய்யப்பட்டோம். அதனைத் தொடர்ந்து பேரவையில் குழப்பம் விளைவித்த டைமன் ராஜா வெள்ளையன், கே தேவராஜ், திரு பாலகிருஷ்ணன், திரு ஹரிகிருஷ்ணன் போன்ற நிர்வாகிகளை நாங்கள் நீக்கியுள்ளோம். அது பத்திரிகை குறிப்பில் இருக்கிறது, அனைவருக்கும் வழங்குகிறோம்.
அதே போல எங்களுடைய பேரவை தொடர்ந்து எங்கள் பேரவைத் தலைவர் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் காட்டிய வழியிலேயே வணிகர்களுக்காக தொடர்ந்து போராடுவோம். தொடர்ந்து வணிகர்களுக்காக வணிகர்களையும் சில்லறை வணிகத்தையும் காக்கின்ற வகையில் தொடர்ந்து எங்களுடைய பேரவை நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் மத்திய மாநில அரசுகள் எந்த தவறுகள் வணிகர்களுக்காக இழைத்தாலும் அதற்கு நாங்கள் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்த எப்பொழுதும் தயாராக இருப்போம், போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேரவையிலிருந்து நீக்கினோம் நீக்கினேன்னு சொன்னீங்க ஒரு சில பேரை. அதுக்கு என்ன முக்கியமான காரணம்? அவங்க என்ன ஒரு கருத்தை தெரிவிச்சதுனால நீங்க நீக்குனீங்க சார்?
ஏமா பதினேழாம் தேதி நாங்கள் ஒரு கூட்டம் போட்டு திருச்சியில் ஒன்றாம் தேதி கூட்டம் நடத்திக்கலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறோம். அவங்க அவங்களுக்கு ஆதரவு இல்லைங்கிற சூழ்நிலையில் ஏழு மாவட்ட தலைவர்களை மட்டும் வச்சு அழைச்சி ஒரு கூட்டத்தை நடத்தி தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் தேர்வு செய்துக்கிட்டாங்க. இது ஒரு பேரவை ஜனநாயக விதி இல்லை இல்லையாம்மா? ஜனநாயக முறைப்படி அது தப்பு இல்லையா? எல்லா நிர்வாகிகளையும் வச்சு பெரும்பான்மை யாருக்கு ஆதரவு இருக்கோ அவங்க வரலாம். ஆக ஏழு மாவட்ட தலைவர், மொத்தம் ஐம்பத்தோரு மாவட்ட தலைவர்கள் இருக்காங்க எங்களுக்கு. நாற்பத்தோரு நாற்பத்தி மூணு மாவட்ட தலைவர்கள் ஆதரவு இருக்கிறாங்க. அவங்க பேர் நம்பரோடு போட்டே நான் ப்ரெஸ் ரிலீஸ் அடிச்சிருக்கோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அவங்க ஏழு மாவட்ட தலைவரை வச்சு நிர்வாகத்தை நாங்கள் அமைச்சிட்டோன்னு சொல்லி அது ஒரு சீர்குலைக்கிற வேலை தானம்மா.
டைமன் ராஜா வந்து ஏற்கனவே என்ன பொறுப்புல இருந்தாப்புல? இப்போ அவர் அடிப்படை உறுப்பினர்னு எடுத்துட்டீங்களா இல்லையா? திருப்பி உங்க கூட அவர் பயணிக்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்குவீங்களா? அதை பத்தி அதை கொஞ்சம்.
அவர் ஏற்கனவே எங்கள் வணிகர் சங்க பேரவையில் எங்கள் தலைவரால் அவர் எனக்கு மகனே இல்லை என்று பத்திரிகையில் அறிக்கை கொடுத்திருந்தார். அவரை சேர்க்கறது இல்லை. நாங்கள் முக்கிய நிர்வாகிகள்லாம் தலைவர்கிட்ட சொல்லி ஒருங்கிணைப்பாளராக இணைச்சு விட்டோம். ஒருங்கிணைப்பாளராக தான் இருந்தார். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையோட ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். அவர் என்னவோ தலைவர் இறந்து இப்போ நாங்களே கூட இந்த கூட்டம் இவ்வளோ அவசரப்பட்டு நடத்த வேண்டிய ஒரு நாற்பது நாள் நாற்பத்தைந்து நாள் கழித்து நடத்தலாம். ஆனால் அதுக்கு டைமண்ட் ராஜா எங்களை விடலை. ஏன்னா தலைவர் வந்து அஞ்சாவது நாள் தலைவர் பதவி வேணுன்றாரு. பத்தாம் தேதி இறந்தாங்க. கரெக்டாக பத்தொன்பதாவது நாள் அவர் ஒரு ஏழு மாவட்ட தலைவரை வச்சு கூட்டம் போட்டு தலைவராக தேர்வாகிறாரு. அது எப்படி இதாக இருக்கானாலும் அவர் நீக்கியிருக்கோம். அவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைங்கிற பேரை யார் பயன்படுத்தினாலும் அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்.
மாநில தலைவர் எங்களுடைய சுதேசி நாயகன் அவர்கள் அவர்களுடைய மறைவுக்கு பின்பு திருச்சியில் ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாநில மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை செய்து பேரவையின் அடுத்த கட்ட நகர்வுக்காக நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அறிவித்தோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று மாவட்ட தலைவர் தலைவர்கள் கலந்து கொண்டு கருத்துக்கேற்ப நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
அதன் பின்பு இந்த பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பு. இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான முதற்கண் வணக்கம். இந்த நேரத்திலே ஒரு சில முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் இங்கே வைக்கின்றோம். அதாவது தலைவர் அவர்கள் காட்டிய வழி, அவர்கள் வழி நடத்திய அந்த கொள்கை அனைத்தையும் கட்டி காக்க நாங்கள் விட்டு சென்ற பணிகள், அதை காப்பதற்காக சில முக்கியமான கோரிக்கைகள்.
விட்டு சென்ற பணி.
ஒன்று, ஆன்லைன் வர்த்தகம். ஆன்லைன் வர்த்தகத்தால் சிறு வணிகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது, எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரவையின் தாரக மந்திரம் சுதேசிய கொள்கை. உள்நாட்டு உற்பத்தியை பெருகினால் மட்டுமே நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை சீர் செய்ய முடியும் என்பதுதான் எங்களுடைய பேரவை தலைவர் அவர்களுடைய கருத்து. ஆக வணிகர்களும் சரி பொதுமக்களும் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க வேண்டும். மூன்றாவதாக, இனி வரு இனி வரும் நாட்கள் பண்டிகை நாட்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து கட்டாய வசூல் செய்யப்படுகிறது. கட்டாய வசூல் செய்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்தது, தொடர்ந்து கடைகள் இருக்கும் இடங்களிலே டாஸ்மாக் கடைகள் அமைக்கப்படுகிறது. அவற்றை அகற்றிட வேண்டும். ஏனென்றால் அது வணிகர்களுக்கும் சரி பொதுமக்களுக்கும் தொந்தரவாக இருக்கிறது.
என்ன வசூல் யார் பண்றாங்க?
கட்டாய வசூல்.
நன்கொடை என்ற நன்கொடை என்ற பெயரிலே.
அதான் யார் பண்றாங்க? யார்?
இது அரசியல் கட்சி சார்ந்தவங்க பண்றாங்களா? யார் பண்றாங்க? யாரு குற்றச்சாட்டு?
அதாவது அரசியல்வாதிகளும்.
த தம்பி அர அரசியல்வாதிகளும் பண்ணுறாங்க. இந்த திருவிழா காலங்களில் அவங்க பண்ணுவாங்க. அதே போல் நிறையா சிறு வயது பையனுங்க அடிமையாகி தெருவுக்கு தெரு போதைக்கு அடிமையாகி சில நிகழ்வுகள் நடக்குது. நீங்கள் பத்திரிகையாளர்லாம் பார்த்துருப்பீங்க. அதுமாதிரி நான் ஒன்று சொல்ல விட்டேன். இப்போ வரக்கூடியது வந்து பண்டிகை காலம். இரண்டு மாதத்திற்கு முன்பாக நூற்றி பத்து ரூபாயாக இருந்த எண்ணெய் விலை இன்றைக்கி நூற்றி இருபத்தாறு ரூபா நூற்றி முப்பது ரூபா இருக்குது. இது பண்டிகை காலம், இன்னும் விலை கூடும். அது மாதிரி பருப்பு வகை பொருள்களும் இதுக்கு காரணம் எல்லாமே ஜிஎஸ்டி தான். ஜிஎஸ்டி ஒன்று உணவுப் பொருளுக்கு இல்லாமல் வைக்கணும். அந்த மாதிரி பண்ணாங்கன்னா தான் இந்த பொருள் விலை கூடுறதை கட்டுப்படுத்தும். அதை மத்திய மாநில அரசுகள் அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.